அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டின் மிக நீளமான சூரிய கிரகணம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நிகழ்கிறது அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நிகழவிருக்கும் மிக நீண்ட சூரிய கிரகணம் அப்படின்னு இந்த சூரிய கிரகணத்தை வந்து குறிப்பிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்த பல்வேறு தகவலை தாங்க இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் இரண்டு நாட்களில் இருளில் மூழ்கக்கூடிய பூமி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இருபத்தொன்னாவது நூற்றாண்டினுடைய மிக நீளமான சூரிய கிரகணமாக இந்த கிரகணம் நிகழ்வதால் இந்த உலகமே வந்து இருளில் மூழ்க வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. சூரிய கிரகணத்தன்று என்ன நிகழப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின தெளிவான விளக்கத்தை தான் இன்னைக்கு நாம் வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தினுடைய மிக நீண்ட சூரிய கிரகணமாக இது நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டின் நீளமான சூரிய கிரகணம் தற்போது வந்து நிகழவிருக்கிறதாகவும், இது வந்து ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய மிக நீண்ட சூரிய கிரகணமாகவும் இருக்கவிருக்கிறது அப்படின்னும் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வா அனைவராலும் பார்க்கப்படுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெயின், எகிப்து மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் இது முழுமையாக தெரியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்தியா முழுவதும் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரைக்கும் கிரகணம் தெரியக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்குங்க. கிரகணங்கள் அப்படிங்கிறது சில நிமிடங்களில் முடிவடையும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வு வந்து சுமார் ஆறு நிமிடங்கள் இருபத்தி மூன்று வினாடிகள் வரைக்கும் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளில் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூரிய கிரகணம் வந்து தெளிவாக சில பகுதிகளில் மட்டும் தெரிவதாகவும் சொல்லப்படுதுங்க. சில பகுதிகளில் ஆறு நிமிடங்களுக்கு மேலே இருள் சூழ்ந்திருக்கும். இது ஒரு முக்கியமான வானியல் நிகழ்வு அப்படின்னும் சொல்லலாம். இந்த கிரகணத்தின் போது சூரியனினுடைய ஒளிவட்டத்தை நீண்ட நேரம் காண முடியும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குங்க.
ஆசியா மற்றும் அமெரிக்காவின் சில பகுதிகளில் இது முழுமையாக தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இந்தியாவினுடைய மேற்கு பகுதிகளில் ஓரளவு இந்த கிரகணம் வந்து தெரியுமா. தெற்கு ஸ்பெயின், வட ஆப்பிரிக்கா, சவுதி அரேபியா, ஏமன் மற்றும் ஓமன் போன்ற மத்திய கிழக்கு நாடுகளில் முழு கிரகணத்தையும் காண முடியும். எகிப்தின் லக்சார் நகரில் அதிகபட்சமாக ஆறு நிமிடம் இருபத்தி மூன்று வினாடிகள் வரைக்கும் நீடிக்குமா இந்த கிரகணம். இந்தியாவில் ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா மற்றும் கோவா போன்ற மாநிலங்களில் சூரியனினுடைய பத்து சதவிகிதம் முதல் முப்பது சதவிகிதம் வரை மறைக்கப்படுது. இந்திய நேரப்படி மாலை நான்கு மணி முதல் மாலை ஆறு மணி வரைக்கும் இந்த நிகழ்வு நிகழும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மும்பை அப்படி இல்லைன்னா கோவா போன்ற மேற்கு கடற்கரை பகுதிகளில் சூரிய அஸ்தமனம் காரணமாக கிரகணத்தை பார்க்கறதுல சிரமங்கள் இருக்கலாம். இந்தியாவில் முழு கிரகணம் தெரியாததால பாதுகாப்பு கண்ணாடிகளை அணிவது அவசியங்க. ஐஎஸ்ஆர்ஓ அப்படி இல்லைன்னா ஐஎஸ்ஓ சான்றளித்த சோலார் கண்ணாடிகள் பாதுகாப்பானது. சாதாரண சன்கிளாஸ்கள் போதுமான பாதுகாப்பை அளிக்காது. அதே மாதிரி இந்த அரிய நிகழ்வு சந்திரன் பூமிக்கு அருகில் வரும்போதும் பூமி சந்திரனில் இருந்து வெகு தொலைவில் இருக்கும் போதும் நிகழுது. இந்த சீரமைவின் காரணமாக சந்திரன் சூரியனை முழுமையா மறைக்கும் நேரம் அதிகரிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாவது மற்றும் ரெண்டாயிரத்தி நூற்று பதினான்குக்கு இடையில பூமியில இருந்து பார்க்கக்கூடிய மிக நீண்ட சூரிய கிரகணம் இதுவாகும் அப்படின்னு சொல்லலாம். மிக நீண்ட கிரகணமாக இது திகழ்வதால் இதற்கு நிறைய எதிர்பார்ப்பும் மக்கள் மத்தியில எழுந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். முழு கிரகணத்தின் போது சூரியனின் வெளிப்புற வளிமண்டலமான ஒளிவட்டத்தை காண முடியுமா? சூரிய வடிகட்டிகளுடன் கூடிய சோலார் பைனாகுலர்கள், மறைமுகமாக பார்ப்பதற்கான பின்ஹோல் ப்ராஜெக்டுக்காரர்கள், நிகழ்நேர கண்காணிப்பு மற்றும் ஆக்மெண்டட் வியூவிங் அனுபவத்திற்கான கிரகண பயன்பாடுகளை ஆகியவற்றை இதை காண பயன்படுத்தலாம். நாசா மற்றும் பிற உலகளாவிய ஆய்வகங்கள் வழங்கக்கூடிய நேரடி ஒளிபரப்பு வசதிகளையும் பயன்படுத்தலாம். இந்த கிரகணம் சூரிய வெடிப்புகள், காந்தப்புல செயல்பாடு, கரோனல் மாஸ் எஜெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆய்வு செய்ய உதவுகிறது. கரோனாவின் ரசாயன கலவை மற்றும் வெப்பநிலையை ஸ்பெக்ட்ரோஸ்கோபி மூலமாக பகுப்பாய்வு செய்யலாம். இந்த நீண்ட கால அளவு மற்றும் புவியியல் அமைப்பு இந்த கிரகணத்தை தனித்துவமாக்குகிறது. இந்த கிரகணம் நீண்ட காலத்திற்கு பிறகு சூரிய ஒளிவட்டத்தை கண்காணிக்க உதவுதான். ஆகஸ்ட் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நிகழக்கூடிய இந்த சூரிய கிரகணம் வானியல் ஆய்வாளர்களுக்கு ஒரு முக்கியமான நிகழ்வாகவே இருக்கும். பாதுகாப்பான கருவிகளை பயன்படுத்தி இந்த நிகழ்வை நாம கண்டுகளிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேள்வி வந்து பலருடைய மத்தியில் எழுந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணமானது இந்தியாவில் அதிகபட்சம் தெரிய வாய்ப்பு கிடையாதுங்க. இருந்தாலும் இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வந்து ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நிகழவிருக்கக்கூடிய மிக நீண்ட சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ரெண்டாயிர இந்த சூரிய கிரகணம் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வு. இது வந்து ஸ்பெயின், எகிப்து மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகளில் முழுமையாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் வந்து பாதி அளவுக்கு தான் தெரியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. முழுசாக நம்மளால் இந்த கிரகணத்தை வந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறதும் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயங்க. மேலும் இந்த சூரிய கிரகணம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி நிகழவிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிரகணத்தை வந்து மாலை நேரங்களில் பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கிரகணத்தின் போது பார்க்கும்போது நாம் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் முழு பாதுகாப்பு உபகரணங்களோடு இந்த கிரகணத்தை காண்பது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே கிரகணங்கள் நிகழ்கிறது அப்படின்னு சொன்னாலே நாம் வந்து எல்லா எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் வந்து கூடுதல் கவனத்தை செலுத்துவோம் இல்லைங்களா? ஏன்னா கிரகணம் அப்படிங்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தோஷங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதற்கான முன்னேற்பாடுகளோடு நாம் பல விஷயங்களை வந்து செய்யறது அப்படிங்கிறது வந்து காலங்காலமாக நம்ம இன்றைய நேற்று கிடையாது, காலங்காலமாக நாம் பின்பற்றி வரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் கிரகண நேரங்களில் வந்து ஸோ இந்த இந்தியா இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் சில விஷயங்களை வந்து கண்டிப்பாக பின்பற்றி வருவாங்க. அதில் வந்து என்ன என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிரகண நேரங்களில் சாப்பிடக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, தூங்கக்கூடாது, தலைமுடிகளை வெட்டக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து காலங்காலமாக பின்பற்றி வந்துட்டுருக்காங்க. அதே தான் நாமளும் இன்றைய இந்த காலகட்டம் வரைக்கும் பின்பற்றி வந்துட்ருக்கோம். நம்மளுடைய சந்ததியினர்களும் அதையே பின்பற்றி வர்றதுனால தான் நம்மளுடைய மக்கள் ஆரோக்கியமாகவே இருக்கிறாங்க அப்படின்னும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த தோஷங்களும் இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா இது இந்தியாவில் மட்டுமே கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழக்கமாக, கலாச்சாரமாகவே இருக்கிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து கிரகண நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களை வந்து நாம் தவிர்க்காமல் அதை செய்ய வேண்டியது அவசியம். கிரகண நேரத்தில் நாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்தரணும். கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை சுத்தப்படுத்தி குளிச்சுட்டு அதற்கு பிறகு மாலை நேரங்களில் நம்ம கோவிலுக்கு போகலாம். அதிலும் குறிப்பாக வந்து கிரகண நேரத்தில் வந்து கோவில்கள் செல்வது, இல்லைன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ சிலைகளை வந்து தொடுவது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாது. மாமிசம் சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் வெளியே செல்லக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது. வயதானவர்கள் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வருகிறது அப்படின்னும் போது தர்ப்பை புல் வந்து சமைச்ச உணவில் போடுவாங்க. கிரகண நேரத்தில் வந்து சமைக்க மாட்டாங்க. கிரகணத்திற்கு முன்பாகவே சமைச்சிட்டு அதில் வந்து தர்ப்பை புல் போட்டு வைப்பாங்க. ஏன்னா கிரகணத்தினுடைய அந்த தாக்கம் அப்படிங்கிறது அந்த உணவை வந்து எக்காரணத்தை கொண்டும் வந்து பாதிக்காது அப்படின்றதுனால தர்ப்பை புல் போட்டு பாதுகாப்பாங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து கிரகணத்திற்கு முன்பாக சமைத்து தர்ப்பை புல்லை போட்டு நீங்கள் அந்த சாப்பாட்டை வந்து பாதுகாக்கலாம். ஆனால் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் தாங்க சாப்பாடு வந்து சாப்பிடணும். அதனால் அதை கொஞ்சம் இதுவாக இருங்க, கவனமாக இருங்க. மாமிசத்தை வந்து எடுத்துக்காதீங்க. அது உங்களுக்கும் உங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் வந்து பிரச்சனையை ஏற்படுத்தும் கிரகண நேரத்தில் மாமிசம் சாப்பிடுவது. அதே மாதிரி செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாம் வந்து ஜபங்கள், மந்திர ஜபங்கள் வந்து செய்யலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அவ்வளோ முறைகள் வந்து தெரிஞ்ச மந்திரங்கள், தெய்வத்தினுடைய பெயர்கள் இந்த மாதிரி நம்ம உச்சரிக்கும் போது நமக்கு அதீத நன்மைகள் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாங்க. வீட்டை சுத்தப்படுத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.